தினம் ஒரு திருக்குறள். நாள் ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அறத்துப்பால் அதிகாரம் ஆறு வாழ்க்கை துணை நலம். குறள் ஐம்பத்தி ஆறு. தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலாள் பெண். தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலாள் பெண். விளக்கம்: நல்ல மனைவி என்பவள் பெண் தன்மையை தானே காத்து கொள்ளக் கூடியவளாகவும், கணவனுடைய சுக சௌகரியங்களை கவனிப்பவளாகவும், திருமண ஒப்பந்த சத்தியத்தை காக்க கூடியவளாகவும் இருப்பதில் சோர்வில்லாது இயங்குகிறாள். அவளே நல்ல மனைவி. மீண்டும் விளக்கம்: நல்ல மனைவி என்பவள் பெண் தன்மையை தானே காத்து கொள்ளக்கூடியவளாகவும், கணவனுடைய சுக சௌகரியங்களை கவனிப்பவளாகவும், திருமண ஒப்பந்த சத்தியத்தை காக்கக்கூடியவளாகவும் இருப்பதில் சோர்வில்லாது இயங்குகிறவளே நல்ல மனைவி. மீண்டும் ஒரு முறை குறள்: தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலாள் பெண். மீண்டும் அடுத்த குறளோடு அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து thenkumari tamil. நன்றி, வணக்கம்.